பா- பார்க்க முடியுமா இல்லையான்னு கேட்டேன் சார்கிட்ட. ஐடி இருந்தால் தான் அனுப்ப முடியுன்றாங்க. ஏன்னா ம மற்ற விவரம்லாம் தெரியும், தெரிஞ்சிருந்தால் மாவட்டக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் ஐடி வாங்கிட்டு வந்திருப்போம். சரி, திடீர்னு இந்த ஃபங்க்ஷன் இன்றைக்கி, அதை நேற்று தான் தெரியும் நியூஸில் பார்த்ததில். சரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்தோம். வந்தால் ஐடி இருந்தால் தான் உள்ளே அலோட் பண்ணுவேன்றாங்க.
சரி, இப்போ என்ன பண்ண போறீங்க? ஐடி இல்லை.
இது அலோட் பண்ண மாட்டேன்றாங்கல்ல. சரி, வந்தால் வெளியில் ஆ வெயிட் பண்ணி பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்குறேன் சார்.
வெயிட் பண்ணி பார்க்க போறீங்களா?
அதுதான் பல்லாவரம், பல்லாவரத்துலேருந்து வரோம்.
எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்க?
Four
mark வாங்குனீங்க?
Four eighty two.
Four eighty two sir.
நீங்க ஆமா, நீங்க ஆமா.
Four eighty.
கிட்ட வாங்க சார், கொஞ்சம்.
சொல்லுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லு, தைரியமா பேசணும்.
பேசுமா.
ஃபோர் எயிட்டி. விஜயை பார்க்கணும் தான். விஜயை
சாரை பார்க்கணும்.
சார் பார்க்கணும்னு சொல்லுமா.
சார்.
என்ன விஷயமா?
அவரை பார்க்கணும் தான் வந்தோம்.
அதான் என்ன விஷயமா பார்க்கணும்?
படிப்பு விஷயமா தான். மற்ற இதுவில் வந்து இப்போ ஃபோர் எயிட்டி டூ மார்க் எடுத்திருக்காங்க. சரி, ஒரு சான்ஸ் இருக்கும், சாரை கொஞ்சம் பார்த்துட்டு இந்த ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தான் வந்தாங்க. வேறு எதுவும் இல்லை.
உங்க பேரு?
என்னோட நேம் பாஸ்கர் சார்.
உங்க பேரு?
பத்மா.